Hi hello viewers and friends, வணக்கம். விசாகப்பட்டினம் வைசாக்லேருந்து ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய இந்த அழகான அரக்கு வேலையில் இன்னைக்கு நம்ம பார்த்து ரசித்து வியக்க போகிற இடம் போரா கேவ்ஸ், அதாவது போரா குகை. வாலிகொண்டா வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு வரும்போது ஆன் the வேல நம்ம பார்க்க வேண்டிய, மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான அட்வென்ச்சரஸான ஒரு பிளேஸ் தான் இந்த போரா கேவ்ஸ். இந்த குகைகள் வந்து ரொம்ப பழமையானது, ஆதி மனிதன் வாழ்ந்ததா சொல்கிறாங்க. அவங்க வாழ்ந்த இந்த குகைகள் எப்படி இருக்குன்னு நம்மளும் போய் உள்ளே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் வாங்க. ஒரு மிகப்பெரிய மலைக்கு உள்ள இந்த குகை அமைஞ்சிருக்குங்க. பாருங்க, சுத்திலும் பாறைகள் எப்படி இருக்கு. இது எல்லாமே சுண்ணாம்பு பாறைகள்னு சொல்றாங்க. இந்த படிகள் எல்லாம் இப்ப சமீப காலத்துல கவர்மெண்டால அமைக்கப்பட்டு இருக்கு. பழைய காலத்துலலாம் இதெல்லாம் இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு முன்னாலேயே இந்த குகை இயற்கையால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு இங்க இருக்கவங்கெல்லாம் சொல்றாங்க. எவ்வளவு ஆச்சரியமான ஒரு விஷயம் பாருங்களேன். ஓ, ஃபுல்லா சுண்ணாம்பு கற்கள் தான். மேடு பள்ளம்,
எவ்வளவு சின்ன சுண்ணாம்பு.
சில இடங்கள்ல ரொம்ப குறுகலான பாதைகள். அதை பாருங்க எப்படி உள்ள நுழைஞ்சு போறாங்க.
குஞ்சிவா?
அப்பா, எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு பாருங்களேன். இந்த பாறைகளை பாருங்க எப்படி அப்படியே தொங்கின மாதிரியே இருக்கு பாருங்க. வரி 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 வரியா இருக்கு. கருங்கல் பாறைகள் இல்லை, இது சுண்ணாம்பு பாறைகள்ன்றதுனால தேஞ்சி தேஞ்சி அந்த தேய்மானத்துல நல்லாவே தெரியுது. ஒரு சில இடங்கள் கடினமான கருங்கற்பாறையாகவும் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஃபோக்கஸிங் லைட்டு, இந்த கலர் லைட்ஸ் எல்லாம் கவர்மெண்ட் செஞ்சிருக்கிறதுனால டூரிஸ்டாக வரவங்க அந்த இடத்த பார்க்கும்போது இன்னும் நல்லா அழகாக பிரமிப்பூட்டும் அளவில் நல்லா தெரியுது. இந்த லைட்டிங்கெல்லாம் இல்லைன்னா ரொம்ப பயமாக இருக்கும் போல இருக்குது. ரொம்ப த்ரில்லிங்கான அனுபவம் தாங்க இந்த குகை. ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஆக்சுவலாக எனக்கும் இது பாருங்க, இந்த பக்கம் வந்துட்டு கொஞ்சம் ஏறி மேலே போனால் அங்கே வந்துட்டு ஒரு இயற்கையாக அமைந்த சிவலிங்கம் இருக்கிறது பாருங்க. எல்லாரும் ஏறி போகிறாங்க பாருங்க. இங்கே ஒரு சின்ன லிங்கம், அதுக்கு பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. எவ்வளோ அழகாக அமைச்சிருக்காங்க பாருங்க அந்த லைட் செட்டிங் எல்லாம். அதை பார்த்துட்டு அப்படியே திரும்பவும் இறங்கி வரணும். இறங்கி வந்து அந்த குகைகளுக்குள்ளே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோங்க. ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டாங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸும். பாருங்க, அங்கே ஒரு குகை தெரியுது. தலையை தூக்கி பார்த்தா அங்கே ஒரு குகை தெரியுது. சில மனிதர்கள் போக முடியாத சில குகைகளும் இந்த குகைகளுக்குள்ளவே இருக்கிறதா சொல்கிறாங்க. குகைகளுக்குள்ள குகைகள், அந்த மாதிரி குட்டி குட்டி குகைகள் கூட நிறைய இருக்குது. போக முடியாத குகைகளெல்லாம் கவர்மெண்ட் வந்து சீல் வச்சுட்டு இருக்காங்க பாருங்க. ஒவ்வொரு பாறையும் சில விலங்குகள் உருவத்தில் தெரியுது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான உருவ தோற்றத்தில் இந்த பாறைகள் தெரிகிறதா சொல்கிறாங்க.
இந்த குகைக்கு வெளியில சரியான வெயிலுங்க, மண்டை பொளக்கிற வெயில். ஆனால் குகைக்கு உள்ள ஒரு ஐம்பது நூறு ஏசி ஒன்றா சேர்த்து ஃபிக்ஸ் பண்ணி போட்டால் எப்படி இருக்குமோ அந்த அளவு சில்னஸ் இருக்கிறதா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. ஆக்சுவலாக நானும் இன்னொரு ஃப்ரெண்டுக்கும் கொஞ்சம் வாமிட்டிங் சென்சேஷன் இருந்ததுனால இந்த குகைக்கு உள்ளே எங்களால் வர முடியல, நாங்கள் வெளியிலேயே இருந்துட்டோங்க. இது ஒரு இடம் தான் நான் வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். இருந்தாலும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எடுத்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணி கண்டிப்பாக இதை அப்லோட் பண்ண சொன்னாங்க. அதனால் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக என்னோட சாரோட நான் ஒரு நாள் இந்த போரா கேவ்ஸ் போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவேன். ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கை nature ஆல் உருவாக்கப்பட்ட இந்த போரா கேவ்ஸை வாழ்நாளில் ஒரு முறையாவது போய் பார்க்கணுங்க. போரா கேவ்ஸ் உள்ளே போயிட்டு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் ஷேர் பண்ண என்னோட ஏழு செவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னோட hats off. Thank you friends.
Friends, உங்களுக்கும் வைசாக் போகிற சான்ஸ் கிடச்சதுன்னா அரக்கு வேலியில் இருக்கிற இந்த போரா கேவ்ஸை ஒரு தடவையாவது போய் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு வாங்க. போரா கேவ்ஸை சுற்றி பார்த்த எக்ஸைட்மெண்ட்டோட என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கேருந்து சேர்ந்து பாடிய குணா கேவ்ஸ் பாடலை என்னோடய ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.